Kodaikanal master plan, அதாவது Kodaikanal நகராட்சியில் அமையும் நிலங்களுக்கு வந்து அனுமதி பெறதில் வந்து எவ்வாறான இடர்பாடுகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம இதில் பார்க்கலாம். Kodaikanal மாஸ்டர் பிளானை பொறுத்தவரையிலும் Kodaikanal முழுமை திட்டத்தில் அங்கே அமையும் நிலங்கள், கொடைக்கானலில் அமையும் நிலங்கள், அதில் வந்து ஒரு கட்டடம் கட்ட போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்குறது மாஸ்டர் பிளானில் எந்த மாதிரி வகைப்பாடு உங்கள் நிலத்தில் இருக்குதுன்னு பார்க்கணும். கொடைக்கானலை பொறுத்தவரையிலும் ஹில் ஏரியா. இப்போ ஹில் ஏரியாவில் நீங்கள் வந்து ஒரு டெவலப்மெண்ட் பண்ணணும், ஒரு கட்டிடம் பண்ணணும், இல்லை ஒரு மனைப்பிரிவு பிரிக்கணும். மேக்ஸிமம் கொடைக்கானலை பொறுத்தவரை கட்டிடங்கள் தான் அதிகமாக அனுமதி பெற்று கட்டடம் கட்டணுங்கிறத எல்லோருடைய இலக்குகளாக இருக்கும். அப்போ அதுக்கு வந்து forest N O C, mines N O C, R D O N O C, agriculture N O C, இந்த நாலு என்ஓசியுமே ரொம்ப முக்கியம். இதை வாங்கிட்டு தான் நீங்கள் வந்து டெவலப்மெண்ட் பண்ணணும். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு அரசாணையை வந்து நாங்கள் வாங்கியிருக்கோம். எப்படி Kodaikanal முழுமை திட்டத்தில் வந்து ஒரு உணவு விடுதி மற்றும் தங்கு விடுதி, ஒரு ஹோட்டல் கட்டுறதுக்காண்டி ஒரு அரசாணையை வந்து வீட்டு வசதி துறையில் வந்து நாங்கள் வந்து வாங்கி அதை வந்து கெசட்டு அரசியலில் வெளியிடப்பட்டிருக்கு. இந்த மாதிரி Kodaikanal மாஸ்டர் பிளான்லேயும் நீங்கள் வந்து உங்களுடைய வகைப்பாடை நீங்கள் தாராளமாக மாற்றிக்கலாம். அதுக்குண்டான விதிகளை பயன்படுத்தி நீங்கள் தாராளமாக மாற்றிக்கலாம். ஸோ ரொம்ப கஷ்டம் கொடைக்கானலில் வந்து நம்ம கட்டடம் கட்டுறது கஷ்டம் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ கிடையாது. தமிழ்நாடு அரசும் சரி, நகர் ஊரமைப்பு இயக்கத்துலேயும் சரி, ரொம்ப அதுக்கு ஈஸியான சுலபமாக பெற மாதிரியான விதிகள் வந்து இப்போ நிறையா வகுக்கப்பட்டிருக்கு. மக்கள் வந்து அதை வந்து பின்பற்றி பயன்பட்டுக்கலாம்.